மூன்றாவது வாரத்திலும் கூலி படம் படைக்கும் மாபெரும் சாதனை. கூலி திரைப்படம் ரிலீஸ் ஆகி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக மூன்றாவது வாரத்தில் அடி எடுத்து வச்சிருக்கு. மூன்றாவது வாரத்திலையுமே நல்ல ஒரு தியேட்டர்களோட எண்ணிக்கை வந்து அப்படியே தான் இருக்குது. புதிய படங்கள் வந்தாலும் கூட எல்லாருமே கூலி படத்துக்கு தான் முன்னுரிமை கொடுத்து தியேட்டர்காரங்க எல்லாருமே கூலி படத்தை தான் அதிகமாக திரையிட்டிருக்காங்க. ஏன்னா கூலி படம் வந்து எக்கச்சக்கமான திரையரங்கங்களில் ரிலீஸ் ஆச்சு. முதல் நான்கு நாட்கள்லேயே ஒரு பிரம்மாண்டமான வசூல் எடுத்துருச்சு. முதல் நான்கு நாட்கள்லேயே எல்லாரும் பார்த்துருப்பாங்க படத்தை. அதன் பிறகு இந்த படத்துக்கு ஏ சர்டிஃபிகேட் கிடைச்சதுனால ஃபேமிலி ஆடியன்ஸ், அதாவது குழந்தைகளை கூப்பிட்டு வரவங்களோட எண்ணிக்கை வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஒரு இருபது டு முப்பது பர்சன்ட் வந்து அதில் வசூல் கொஞ்சம் பாதிச்சிருக்கும் அப்படின்னு சினிமா வல்லுநர்கள் எல்லாருமே சொன்னாங்க. கூலி படத்துக்கு போட்டியாக ஜூனியர் என்டிஆர், ஹிருத்திக் ரோஷன் நடித்த வார் டூ திரைப்படமும் வந்தது. ஆனால் இது எல்லாத்தையுமே தாண்டி கூலி திரைப்படம் மூன்றாவது வாரத்திலையும் தியேட்டர்கள் கொண்டாடக்கூடிய ஒரு திரைப்படமாக மாறி இருக்கு அப்படிங்கிறது உண்மையிலேயே ஒரு சூப்பரான விஷயந்தான். டிபிவி மல்டிப்ளெக்ஸ்லேருந்து ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அதாவது இந்த வாரம் டிபிவியில் என்னென்ன படங்கள் போடுறோம் அப்படிங்கிறத வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க. இன்னையிலேருந்து, அதாவது முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இந்த ஒரு வாரத்துக்கு அவங்களோட ஷெட்யூல் இதுதான். அதாவது சூப்பர் ஸ்டாருடைய கூலி திரைப்படத்தை ஸ்க்ரீன் ஒன்னில், பெரிய ஸ்க்ரீனில் நாலு ஷோ டெய்லி போட்டிருக்காங்க. அடுத்ததாக லோகா அப்படின்னு ஒரு படம் வந்திருக்கும் போல், அந்த படத்தை வந்து ஒரு மூணு ஷோ போடுறாங்க. கேப்டன் பிரபாகரன் படம் ரீ ரிலீஸ் ஆயிருந்தது இல்லையா, அதை வந்து ஒரே ஒரு ஷோ போடுறாங்க. சின்ன ஸ்க்ரீனில் வந்து இந்த ரெண்டு படங்களையும் போட்டு பெரிய ஸ்க்ரீனில் கூலி படம் திரையிடுறாங்க. ஸோ இந்த வாரம் ஃபுல்லாகவே கூலி தான் அங்கே ஃபயராக இருக்க போகுது அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க.